கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது, இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி 2ஆம் இடத்தில் இருக்கிறது. உழைப்பின் மூலமாக உங்களுடைய வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த சனி உங்களுடைய குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வருமானங்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுடைய கரியரில் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், ரெண்டுமே நல்லா இருக்குது. குறிப்பாக நான் யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேராலையும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு உண்டு. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் 23ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. குறிப்பாக நான் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் கை கொடுக்குமான்னா பரவாயில்ல. பட் எல்லாம் கை கொடுக்குங்கிறக்கா ரேஸ் பரவாயில்ல, லாட்ரி பரவாயில்ல, ஆன்லைன் பிஸ்னஸ் பரவாயில்ல, ட்ரேடிங் பரவாயில்ல, மியூச்சுவல் ஃபண்ட் பரவாயில்ல, கோல்டு பாண்ட் வாங்குறது பரவாயில்ல, டிஜிட்டல் கரன்சி வாங்குறது பரவாயில்ல. ஆனால் கிரிப்டோவில் மட்டும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டை அடக்கி வாசிங்க. இது ரொம்ப முக்கியம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம், நல்ல வருமானம், லாபத்தை நீங்கள் அடைவீங்க. பிஸ்னஸ் நல்லா இருக்குது. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்களோ அதுவும் பரவாயில்ல. இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏர்னிங் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் நான் பெருசாக ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் அத்தனையும் இருக்கிறது. யாரெல்லாம் அரசாங்கத்தால் காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, செலிபிரிட்டியுடைய தொடர்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். குறிப்பாக க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம். இன்னொரு பக்கம் எதிர்பாராத பெண் நண்பர்களுடைய தொடர்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஹையர் ஸ்டடி, முதலே சொன்னேன், அண்டர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குன்னு. இந்த ஹையர் ஸ்டடிக்காக நீங்கள் other state other country move ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். யாருக்கெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அத்தனை விதமான வெளிநாட்டு தொடர்புகளும் பரவாயில்ல. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் எனக்கு நல்லது நடக்கலை, சுப நடக்கலை, சுப நிகழ்ச்சி நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ வழிபாடு பண்ணிட்டு வாங்க.